தினம் பொது உபயமாக இருக்கின்றது. உங்களுடைய பெயர்களை நீங்கள் ரத உற்சவத்தில் உபயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதை ஆலய மேலாளரிடத்திலே உங்களுடைய பெயர்களையும் உங்களுடைய தொலைபேசி இலக்கம் தையும் அவர்களிடத்திலே பதிவு செய்து உங்களுடைய உபயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தொடர்பு கொள்ளுமாறு அன்பாக வேண்டுகின்றார்கள். இந்த ரதோற்சவமானது பொது உபயமாக இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் ஊர் கூடினால்தான் ஒன்று கூடி தேர் இழுக்கலாம். ஒரு தனிநபராக இருந்து இந்த காரியம் செய்வது, இந்த பொது காரியங்கள் செய்வது ரொம்ப கடினமானது. ஆனால் அந்த வகையாகவும் இந்த ரத உற்சவத்தை பொது உபயோகமாக இருக்கின்றது. அதற்குரிய அரிசி மரக்கறி, அன்னதானத்துக்கு வேண்டிய அரிசி மரக்கறி காய்கறிகளை ஆலய மேலாளரிடத்தில் அதுக்குரிய விவரங்களை கேட்டு கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்றைய தினம் மாலை சப்பர உற்சவம் நிறைவேறியதிலிருந்து ஆலயத்தில் அன்னதானத்துக்காக மறுநாள் தேர் உற்சவத்துக்கான அன்னதானத்துக்கான காய்கறிகளை துப்புரவு செய்தல் போன்ற திருப்பணி எல்லாம் இருக்கின்றது. அதிலும் நீங்கள் நிறைவாக செய்து அந்த உதவிகளை, சரீர உதவிகளை செய்யுமாறு ஆலய மேலாளர்களும் தொண்டர்கள் எல்லோரையும் வேண்டுகின்றார்கள். என்றால் குறித்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் வீடு சென்று அதற்குரியதாக நீங்கள் வர வேண்டிய தேவைகள் எல்லாம் இருக்கின்றன. அதை எல்லாத்தையும் கருத்திலே கொண்டு உங்களுடைய நண்பர்கள், அன்பர்கள் மற்றும் அடியவர்களுக்கு நல்ல செய்திகளை பரிமாறுமாறும் அன்பாக கேட்டு அமைகின்றோம். அத்தோடு பால்குடம், கற்பூரச்சட்டி, காவடி போன்ற உபசாரங்களை எம்பெருமானுக்கு செய்யக்கூடிய அடியவர்கள் ஆலய மேலாளர்களிடத்திலும் தொடர்பு கொள்ளுமாறு அன்பாக வேண்டி அமைகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு.